வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 30/4/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 29/4/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோக்கும் சேர்த்து ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ப்ரைவேட்டாக சேட் பண்ணுங்கன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் மட்டும்தான் இருக்குது, மெம்பர்ஷிப்பில் கிடையாது. ஓகேங்களா? நம்மளுக்கு அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா ஒரு ஆப் வந்து ரெஃபர் பண்ணுறோம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் வந்து நீங்கள் வந்து அதிலே போட்டுக்கலாம், ஈஸியாகவும் இருக்குது. நான் அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் வந்து அதை ரெஃபர் பண்ணுறேன். ரேட்டும் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேணா விட்ருங்க நண்பா, கட்டாயம் கிடையாது. இன்றைக்கி ரிசல்ட்டு 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா 551. இந்த 551க்கு நம்மளுக்கு எந்த ஒரு வினியும் கிடைக்கல நண்பா. 1 மணிக்கு டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அந்த ஒரு கெஸ்ஸிங் மிஸ் ஆனதுனால பார்த்தீங்கன்னா அடுத்த கெஸ்ஸிங்கில் மாற்றி கொடுத்துருந்தேன். 8 நாள் நம்ம நேற்று வீடியோவில் காட்டியிருந்தேன். 8 நாள் தொடர்ந்து வெற்றி கிடச்சிருந்தது. நம்ம அது ஃபெயில் ஆனதுனால நம்மளுக்கு அடுத்த கெஸ்ஸிங்லேருந்து கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபெயில் ஆகிருக்கு. அதுனால ஒரு 5-6 நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்த கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி டோட்டலாக மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணி பார்த்தீங்கன்னா 386. இந்த 386க்கு பார்த்தீங்கன்னா 3 8 2 நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் 2 நம்பருமே பார்த்தீங்கன்னா ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்மளுக்கு எதுலேயும் சேர்த்தும் கொடுக்கல. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசியில் தான் வந்திருக்கு, சி போர்டில் வரல. 6ஆம் நம்பர் வந்திருக்கு இதில். ஆனால் ஆல் போர்டு நம்மளுக்கு 3ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. இது மட்டும்தான் நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. 268. இந்த 268க்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் சி போர்டில் போடு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இந்த 268 அப்படின்ற ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அப்படியே ரிசல்ட்டு. இந்த 268 நேற்று வந்த ரிசல்ட்டு அப்படியே இன்றைக்கும் வந்திருக்கு. ஒரு நம்பர் கூட அப்படியே மாறாமல் அப்படியே ரிசல்ட் வந்ததுனால நம்மளுக்கு டோட்டலாக மிஸ் ஆயிருக்குன்பா. அந்த மாதிரி இடக்கூடமாக அடிச்சிருக்காங்க. சரி ஓகே, நம்மளுக்கு ஆல் போர்டு ஃபெயிலாக இருக்குது. 8ஆம் நம்பர் மட்டும் பாஸ் ஆகிருக்கு இது பொறுத்த வரைக்கும்.
சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், 30/4/2025க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 28 20 18 10 58 50. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 58 50. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 258 250 298 290 158 190. இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 258 150. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1, 5 1லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். 5 நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 5 நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 1ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 3 2 3 5 3 9 3 7 8 2 8 5. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 5 3 7. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 2 5 3 2 7 3 9 5 3 9 7 8 2 5 8 9 7. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 2 5 8 9 7. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8, 3 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 3 5 3 8 2 5 2 8 5 8 1 8. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 8 2 8. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 5 8 3 5 6 3 1 8 3 1 6 2 5 8 2 1 6. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 5 8 2 5 8. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8, 2 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 2ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 3 சோகம் சேர்த்து 5 5 1 1 3 3 8 8 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு செட்டு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி, ஓகே நண்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.